அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தயவு செஞ்சு என் சேனலை கொஞ்சம் நீங்கள் நிறைய பேருக்கு என்னுடைய அந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணி, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்களுக்கு ஏதாவது லைஃப்பில் ரொம்ப பிரச்சனை இருக்குது, அவங்க ஜோதிட ரீதியாக அல்லது பிரபஞ்ச ரீதியாக அவங்களும் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு உங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்க யாருனா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சேனலினுடைய டைப் எப்படி அப்படின்றத சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி, அப்படி நீங்கள் எனக்கு கொஞ்சம் எப்பவுமே ரெகுலராக ஒரு 4-5 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறவங்க, அப்படி ஒரு ஹெல்ப்பை நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி பண்ணுங்கள். எனக்கு ஒரு 200 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நீங்கள் எல்லாம் ஒரு ஏதோ ஒரு ஐடியா பண்ணி எனக்கு அதை வர வைக்கணும். ஆனால் அதை போயிட்டு டைரெக்டாக போயிட்டு சேனலை போய் கிளிக் பண்ணோம்னாலும் அது போயிடும். அந்த மாதிரி பண்ணால் இருக்காது. உண்மையிலே அவங்க தேவை இருந்து அதை அந்த வீடியோவை பார்க்க சொல்கிறதும், அவங்க அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுமோ தவிர, சும்மா போயிட்டு என் சேனலில் போய் டக்குன்னு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படி வேணாம். இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போது நம்மளுக்கு ஆடி மாதத்தில் இப்போ இந்த வீடியோவை பற்றி வந்துட்டேன். ஆடி மாதத்தில் உங்களுக்கு இந்த தீமிதி பண்ணுறது, உங்களுக்கு பெரிய பெரிய மகா யாகங்கள் வந்து சில பர்டிகுலர் மாதத்தில் நிறைய யாகங்கள் நடக்குது, கோயிலுங்களில் பூஜைங்கள்லாம் நடத்துவாங்க. அப்போது அதில் போடுற சமித்துக்களினுடைய அளவு 1000 சமித்துக்கள், 108 சமித்துக்கள்னு இருக்கும். அப்போ அதில் போட்டுட்டு அந்த புகை மண்டலம் மேலே போய் அது ஒரு மழை வர்றதுக்கான சமயமே இருக்காது. அப்போ சைக்ளோனோ எதுவுமே இருக்காது உங்களுக்கு. ஆனால் கரெக்டாக நீங்கள் அந்த ஏரியா வரைக்குமே அந்த பூஜையினுடைய உச்சத்தினுடைய இது அது போயிட்டு அந்த மாலிகுல்ஸ் ஒன்று ஒன்றும் போய் அந்த ஏரில் போயிட்டு அந்த ஏரியா வரைக்கும் நீங்கள் தூறல் போகிறத, மழை வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த சமித்துக்களுக்கும் பிரபஞ்சத்தில் இருக்கிற விஷயத்துக்கு பிளானட்ஸ்க்கும் கனெக்டிவிட்டி இருக்கிற விஷயங்கள் நம்ம சாப்பிட்ற இலைகள்லேருந்து, ஃப்ரூட்ஸ்லேருந்து, வெஜிடபிள்ஸ்லேருந்து, சமைத்துக்கள்லேருந்து இருக்குது உங்களுக்கு நிறைய. அந்தந்த பிளானட்டுக்கு என்னென்ன தானியங்களே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் இந்த பிரபஞ்சத்தை கனெக்ட் பண்ணுற விஷயத்தில் இந்த வெத்தலை நம்பர் 1ன்னு சொல்லலாம். அதனால தான் நம்மளுக்கு வந்து அந்த பாக்கு வந்து எதில் வருதுன்னு நீர் சக்தியில் வருதான்னு ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் இந்த வெற்றிலை பாக்கு வச்சு வணங்குறதுனுடைய விஷயமே என்னென்னா, அந்த பிரபஞ்சத்து அதே மாதிரி வெத்தலை இதில் வச்சு கூட நீங்கள் திருடு போன இடம், தூரத்துலேருந்து ஒரு திருடு போன விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட அந்த வெத்தலையை யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அப்படியும் அந்த வெத்தலையை யூஸ் பண்ணுவாங்க. பிரசன்ன ஜோதிடம் மாதிரி ஒன்று பார்க்குறதுக்கும் அந்த வெத்தலையை யூஸ் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் கையாலேயே யாருன்னா கடையில் போயிட்டு வெத்தலை பாக்கு வாங்கின்னு வாங்கன்னுவாங்க. அது நடுவில் நீங்கள் பிரிக்கவோ அல்லது நீங்கள் வந்து அதை கொஞ்சம் எடுத்து வேறு இடத்துல வச்சுட்டு எல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் எப்படி கடையில் கொடுத்தாங்களோ வாங்கிட்டு வந்து அதை பார்க்குறவங்கள நியூமராலஜியும் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஒரு குருஜி மாதிரி ஒரு அவங்க ஜோதிடம் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ளேயே ஒரு அந்த பிரசன்ன ஜோதிடம் மாதிரி ஒரு விஷயம் பார்க்குற ஒரு சக்தி வந்துட்டுருக்கும். அப்போ வந்து அந்த வெத்தலையை வந்து அவங்க எத்தனை நம்பரில் வாங்கிட்டு வந்திருக்காங்க அந்த வெத்தலையை, அந்த பாக்கு எத்தனை இருக்குது, அதெல்லாம் வச்சு அவங்களுக்கான அவங்க வந்த நேரம் எந்த நேரத்தில் நம்ம வந்தாங்க, அவங்களுடைய பேர் என்ன? அதெல்லாம் வச்சு அவங்களால கால்குலேட் பண்ணிட முடியும். இவங்க எது கூட, எந்த நம்பர் கூட, எந்த பிளானட் கூட கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட முடியும். அது ஏன் அதுக்கு வந்து மற்ற மற்ற பொருளை எத்தனையோ வாங்கின்னு சொல்லலாம்ல அதுக்கு. அது ஏன் வெத்தலையை வாங்கின்னு சொல்கிறாங்க? அதனால் அந்த வெத்தலைக்கு ஒரு அந்த பிரபஞ்சத்தினுடைய கனெக்டிவிட்டி இருக்குது அதில். ஆனால் இப்போ நான் சொல்ல இந்த விஷயம், இந்த வெத்தலை சம்மந்தமாக நான் ஒன்று ஒன்று உங்ககிட்ட சொல்கிறது எதுவுமே சும்மா நானாகவே கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போகிறதே இல்லை. கடவுளாகவே பிரபஞ்சமாகவே என்கிட்ட சொல்லியிருக்கும். ஆனால் இந்த வெத்தலை விஷயத்த எனக்கு வந்து முருகர் சொல்லலை, குபேரன் சொன்னாருன்னு சொல்லலாம். அதாவது 6 மாதம் தொடர்ந்து நான் என்ன பண்ணேன், சனத்குமாரர் போயிட்டு அந்த புதூரா புதுக்கோட்டையாக அது ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த இதில் மறந்து போச்சு எனக்கு, அந்த இப்போதைக்கு அது பேர் அப்படி இருக்குது. அந்த இடத்துல சனத்குமார சௌந்தர்யா தேவி கோயிலுக்கு வந்து தான் அவருடைய செல்வங்கள் மீட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சனத்குமார சௌந்தர்யா, சனத்குமார்ன்றது முருகனுடைய முன்ஜென்மம் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையாக இருக்கலாம், அது எதாக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் அப்படி இருக்குது. அந்த சனத்குமார கோயிலுக்கு இவர் வந்து போனார், குபேரன் வந்து போனார். அப்போ இழந்த செல்வத்தெல்லாம் அவர் மீட்டார்னு ஒரு விஷயம் இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா, அந்த சனத்குமார் கரெக்டாக ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக பொருள் ஒன்று கீழே வந்தது. அது பூ. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிற விஷயம் உண்மைதான்றதுக்கு என்னென்னா கணக்கு தான், கணக்கு தான் அது. உங்களுக்கு சத்தம் கேட்டுதானே தெரில. அந்த மாதிரி அது வந்து ஒரு கோயிலினுடைய பேக்கில் கொஞ்சம் திங்ஸ் வச்சுருந்தேன். அதோடு அப்படி இந்த டேபிள்லேருந்து அப்படி நான் உங்ககிட்ட சொல்லி, சனத்குமார சௌந்தர்யா தேவி கோயிலுக்கு வந்து அவருடைய இது மீட்டார், அவருடைய இழந்த செல்வங்களை மீட்டார். குபேரன் எவ்வளோ பணக்காரன்னு நம்மளுக்கெல்லாம் தெரியும், அதை மீட்டாருன்னு. அப்போ நான் என்ன பண்ணேன், தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தேன். தொடர்ந்து பண்ண, அதை நான் பண்ண ஆரம்பித்த பின்னாடி ஒரு மாதம் கழித்து தான் இந்த கேளக்கிய சித்தர் விஷயம் வந்தது. அப்போ அந்த கேளக்கிய சித்தர் இந்த 7 நாள் நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறது, குழவி வருதா பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் பார்த்திங்களா. அந்த சனத்குமார சௌந்தர்யா இது நான் ஆரம்பித்து ஒரு வாரம் பொறுத்து அந்த கேளக்கிய சித்தர் விஷயம் வந்தது. ஆனால் நான் தொடர்ந்து ஒரு 6 மாதமாக பண்ணாத, டெய்லியே 108 முறை சொல்கிறது. அந்த மாதிரி ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் இதுவோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக ஏதோ ஒன்று பண்ணுறதுன்னு நினைக்கிறேன், நிவேதனம் மாதிரி வச்சு பண்ணுறது. ஆனால் டெய்லியே சனத்குமார சௌந்தர்யா தேவின்னு பண்ணிட்டு குபேர படத்தையும் வச்சுட்டு இருந்தேன் அதில். அந்த மாதிரி பண்ணுற சமயத்தில் இவர் எனக்கு அது சூட்சுமமாக சொன்னது இந்த வெத்தலை விஷயத்தை செல்வம் பெருகத்துக்கு சம்மந்தமாக சொன்னார் அவர். இதை செல்வம் பெருக சம்மந்தமாக தான் குபேரன் வந்து எனக்கு இதை சூட்சுமமாக உணர்த்தினார். ஆனால் இந்த முருகர் காலையில் விடிய ஒரு 4:45 மணிக்கு எனக்கு விழிப்பு வந்தது. 1:30 மணிக்கு தான் போய் படுத்தேன். அந்த பிட்வீனில் அது கனவுல வந்ததா இல்லை வெளியில் வந்ததா, ஏன் அப்படி எனக்கு புரிஞ்சுதுன்னு எனக்கு புரியல. அந்த குபேரனுக்கு சொன்ன ஒரு விஷயத்த முருகன் வந்து நீ எனக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சமிக்ஞை கொடுத்தாரு. இந்த இந்த இது இருக்கும்போதே, சூரசம்ஹாரம் இருக்கும்போதே, முருகர் கல்யாணம் முடியத்துக்குள்ளேயே இதை நீ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சமிக்ஞை கொடுத்தாரு எனக்கு. அதனால் சரி இதை இன்றைக்கி அப்படி சொல்லலாம் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இது என்னதுன்னா, நான் சொன்னேன் பாருங்கள், இந்த சமித்துக்கள்லாம் வந்து ரொம்ப பிரபஞ்சத்து கூட கனெக்ட் பண்ணுற விஷயம்னு. அந்த மாதிரி வெத்தலை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வெல்லம் நெய் இதெல்லாம் கூட ரொம்ப முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு. அந்த மாதிரி என்னதுன்னா, இது வந்து இதில் பாக்கும் சுண்ணாம்பும் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். நான் சொல்கிற மாதிரி என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 10 வெத்தலை கூட வாங்கிக்கோங்க. அது நல்லா பின்னாடி அந்த கருப்பு கருப்பாக பூச்சி மாதிரி இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் வெத்தலையாக வாங்கிக்கோங்க. ட்ரிங்கிங் வாட்டரில் கழுவிடுங்க. முதல்ல சும்மாவே கழுவி அங்கே முருகன் பக்கத்துலேயே வைங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு திங்கள் செவ்வாய் அவருடைய கல்யாணம் அந்த 2 நாள்லேயுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்கே கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஃப்ரிட்ஜிலலாம் வச்சா எதுவும் நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால் ஒரு 2 நாளைக்கு வேணால் இருக்கும். இப்போ பனிக்காலம் தான்றதுனால வெளியிலேயே கூட நம்ம ஒரு ஈர துணியில் சுற்றி வச்சுருந்தா நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு 2 நாளைக்கு நாம் ஞாயிற்றுக்கிழமையை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதில் எந்தெந்த நம்பர் வந்து எது எதுக்கு அப்படின்ற மாதிரி விஷயத்த நான் சொல்கிறேன். அதாவது கல்யாணம் உங்கள் வீட்டில் யாருக்காவது ரொம்ப நாள் கல்யாணம் தள்ளி போயிட்டுருக்குது அப்படின்னாலோ, அல்லது கல்யாணம் ஆயிடுச்சு ஆனால் அவங்களுக்குள்ள நிறைய இணக்கமாக இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ, 7 வெற்றிலை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது எப்படின்னா, வாங்குறது 11 வெத்தலையோ 12 வெத்தலையோ வாங்கி வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோங்க. இதில் பகை, எதிரி பகை வெல்றதுக்கு, திஷ்டி, பொறாமை, வயித்தெரிச்சல், இல்லை எதிரி பகை போகிறதுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா சூரசம்ஹாரம் திங்கக்கிழமை வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் 9 நம்பர் யூஸ் பண்ணணும். 9 வெத்தலைகள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய வெத்தலை கூட வாங்கி வச்சுங்க. நான் இதுக்கும் பண்ணுவேன் அதுக்கும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நிறைய வெத்தலை கூட வாங்கி வச்சுங்க. இதில் பர்பஸாக ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு செல்வம், குழந்தை பிறகுதுன்னா அந்த பர்சனே பண்ணுறது, நான் சொல்கிறது அந்த பர்சனே பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் பாக்கும் சுண்ணாம்பும் போட்டால் தான் சில பேருக்கு இப்போ மாடர்னாக இருக்கிறவங்க, ஒரு ஐடி கம்பெனிலே ஒரு வேலைக்கு போகணுன்றவங்க, அவங்க இது வாய் வந்து கலர் ஆகிடுமே, சிவப்பு கலர் ஆகிடுமேன்றனா பாக்கும் சுண்ணாம்பும் போட்டால் தான் உங்களுக்கு சிவப்பு கலர் ஆகும். இதில் பாக்கு சுண்ணாம்பே வரல, சிவப்பு கலர் ஆகுதுன்றதுக்காக அதை நான் தவிர்க்கலை. அது குபேரனால் எனக்கு சொல்லப்பட்ட விதமே அப்படி தான் சொல்லப்பட்டது. அந்த சுண்ணாம்பு பாக்கு தவிர்த்து தான் வெறும் இந்த வெத்தலையும் வெல்லமும் நெய்யும் சேர்த்து தான் சொல்லப்பட்டதே. அது நான் சொல்லலை. அப்போது வந்து நான் யூஸ் பண்ணேன். ஆனால் அது வீடியோ ஏன்னு தெரில, அது வீடியோ போடணுன்னு நினைக்கும் போதெல்லாம் அது போடலை, நான் போட முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அது அந்த விஷயத்த சொல்ல வரும்போது சொல்லவே விடலை. ஆனால் முருகர் தான் இப்போ எனக்கு அதை வந்து நீ என்னுடைய இதுக்கு சொல்லுன்ற மாதிரி அவர் ஒரு உத்தரவு கொடுத்தார் எனக்கு. அதனால் நான் சொல்கிறேன். இது என்னதுன்னா, உங்களுக்கு கல்யாணம் சம்மந்தமாகவோ இல்லை கல்யாணம் ஆனவங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருக்குதுனாலோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த நிறையவே வாங்கி வச்சுக்கிறீங்களா, அந்த வெத்தலையை வந்து நீங்கள் கொஞ்சம் முருகர்கிட்ட வச்சிடணும். நீங்கள் எத்தனை நம்பர் வெத்தலை யூஸ் பண்ண போகிறீங்களோ அவ்வளோ நம்பர் வந்து நீங்கள் முன்னாடியே ஞாயிற்றுக்கிழமை நைட்டே கூட வச்சிடலாம்.
நீங்கள் திங்கக்கிழமை கூட வச்சிடலாம், நீங்கள் செவ்வாய்க்கிழமை அவர் முருகர் கல்யாணம் அன்றைக்கி கூட வச்சிடலாம். ஆனால் அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அங்கே கொஞ்சம் இருக்கணும், அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் இருக்கணும். அதை எடுத்து சாப்பிடும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அது பின்பக்கம் தான் ரொம்ப தப்பு வெத்தலையில். மற்றபடி வெத்தலை ரொம்ப நல்லது. அது பின்னாடி பக்கம் வாங்கும்போதே நல்லா அந்த கருப்பு டாட் டாட்டு பூச்சிங்களை அது மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கன்னா அதை நல்லா நீங்கள் ட்ரிங்கிங் வாட்டரில் கழுவிட்டு, வாய்க்கு போகும்போது ட்ரிங்கிங் வாட்டரில் கழுவணும். வேண்டுதல் வேண்டி அதை வாயில் வச்சுக்கிட்டு தான் அந்த வேண்டுதலை வேண்டணும். அது எப்படின்னா, வெத்தலையில் ஒரு வெத்தலை நீங்கள் கல்யாணம் இந்த மன வாழ்க்கையில் நல்லா இணக்கமாகிற விஷயத்துக்கு 7 வெத்தலை யூஸ் பண்ணணும். ஒரே வேளை கிடையாது. காலையிலேருந்து நைட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு 7 வெத்தலை யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு வெத்தலையாக எடுக்கணும். 7 நம்பர் வெத்தலை வரணும். ஆனால் ஒரே மிட்டா கிடையாது. ஆனால் அந்த ஒவ்வொரு முறை நீங்கள் அதை வாயில் போடும்போதும் முருகர் படத்துக்கு நின்று உங்கள் வேண்டுதலை சொல்லணும். வாயில் இருக்கும்போது சொல்லணும். இந்த வெற்றிலையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த வெல்லத்தை எடுத்து சின்னதாக சீவிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன உருண்டை மாதிரி குட்டி உருண்டை அதை வந்து கொஞ்சோண்டு அதில் நெய் போட்டு பிசைஞ்சுக்குங்க. குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு அந்த வெத்தலையில் வச்சு நல்லா மடித்து வாயில் போட்டு அதை நல்லா மென்றுக்கிட்டே, உண்மை சொல்லப்போனால் அது பீடாலாம் நல்லா காஸ்ட்லி பீடாலாம் கொடுத்தா ஒரு டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அது கூட பாக்கோ சுண்ணாம்போ சேர்க்க மாட்டீங்க, சேர்க்கவும் வேணாம். ஏன்னா எனக்கு பரிந்துரை குபேரனுடைய பரிந்துரையால் வந்தது அந்த வெல்லம் நெய் வெத்தலை மட்டும்தான். அதனால் வேண்டி அவர் முருகர் இன்றைக்கி அதை சொல்கிறாரு. அதை வந்து நம்பர்ஸில் நீ சொல்லணுன்ற மாதிரி ஒன்று சொன்னார் எனக்கு. இன்றைக்கி வெடிய ஒரு 4:45 மணிக்கு அவர் எனக்கு ஒரு புரிதல் கொண்டு வந்தார். எனக்கு அந்த அப்படி ஒரு ஐடியாவே இல்லை சுத்தமாக. நான் பிரபஞ்ச ரீதியாக அதை எப்படி புரிஞ்சுக்குவேன்னு உங்களுக்கு தெரியும். அப்படின்னா முருகர் வந்து நேரில் உங்கள்கிட்ட பக்கத்தில் சேர் போட்டு சொன்னாரான்னு நீங்கள் கேட்குறதா இருந்தால் தாராளமாக கேளுங்க. எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது எனக்கு. ஏன்னா முருகருக்கு வந்து தெரியும் நான் எந்த நோக்கத்தில் அதை நான் சொல்கிறேன், எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன், பிரபஞ்சத்தை எப்படி பார்க்குறேன்னு புரிஞ்சுக்கிறேன். உங்களையும் அந்த மாதிரி பார்க்க வைக்கணும், நீங்களும் அப்படி பிரபஞ்சத்து கூட மொழி இல்லாமல் பேசுகிற விஷயத்தை நீங்களும் புரிஞ்சுக்கணுன்ற ட்ரையலில் தான் நான் இருக்கிறேன்றது அவருக்கு தெரியும். அதனால் அவர் வந்து என்னை பற்றி தப்பாக நினைக்க போகிறதில்லன்னு வச்சுக்கோங்க. நான் என்னன்னா அந்த ஒரு உருண்டை உருட்டி ஒவ்வொரு வெத்தலையிலுமே ஒவ்வொரு முறை 7 வெத்தலையும் நீங்கள் சாப்பிடும்போதும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு 2 மணி நேரம் கேப் ஆனால் விடுங்க, அரை மணி நேரம் கேப் ஆனால் விடுங்க, எப்படியாவது பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா இருந்தால் ரொம்ப இதுவாகவே குளித்த பின்னாடி ஆரம்பித்த பின்னாடி நீங்கள் கடகடான்னு ஒரு 4 வெத்தலை காலையில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் கூட நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு போயிடலாம். அதை லஞ்ச் பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே முருகரை நினச்சி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்த பின்னாடி இன்னொரு 4 யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணணும். ஆனால் இது வந்து இந்த 7 நம்பர் வந்து இந்த கல்யாணம் அல்லது திருமண வாழ்க்கை சுமூகமாக நல்லா இருக்கிறதுக்கு, இணக்கமான இது இருக்கிறதுக்கு பண்ணணும். அதில் வந்து ஒவ்வொரு வெத்தலை ஒவ்வொரு முறை எடுக்கணும் அந்த 7 முறையும். அதில் குட்டியான வெல்லம் முதல்லையே அந்த வெல்லத்தை அந்த 7 இதுக்கும் தேவையான வெல்லத்தை முதலையே நீங்கள் ஒரு குட்டி டப்பாவில் இல்லைன்னா ஒரு குட்டி பிளேட் மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டு மூடி வச்சுருங்க. அதை 7 உருண்டைங்களாக நீங்கள் கொஞ்சம் வெல்லத்தை கொஞ்சம் நல்லா தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டு அதில் கையில் பிசைஞ்சு குட்டி குட்டி பாலாக பண்ணி வச்சுக்கோங்க 7.
ஒவ்வொரு வெத்தலையாக நல்லா கழுவி ட்ரிங்கிங் வாட்டரில் கழுவிட்டு சென்டரில் அதை வச்சு பாக்கு வைக்கிறோம்ல நம்ம அந்த இடத்துல அதை வச்சு நாலாக மடித்து வாயில் போட்டுக்கிட்டு மென்னுக்கிட்டே அந்த வேண்டுதலை முருகரை பார்த்து கேட்கணும். சரிங்களா? இப்போ இதே வந்து உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக அவங்களே அந்த சம்மந்தப்பட்டவங்களே எல்லாமே சம்மந்தப்பட்டவங்களே பண்ணுறது தான் நல்லது. அப்படி சம்மந்தப்பட்டவங்க பண்ணாத பட்சத்தில் அவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ வீட்டில் இருக்கிறவங்க வேறு யாராவது கூட அதை பண்ணலாம். குழந்தைக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா இதை 5 பண்ணணும். ஏன்னா 5ஆம் இடம்ன்றது அந்த புத்திரஸ்தானம்ன்றது ஒரு விஷயமும் இருக்குது. ஆனால் குழந்தை சம்மந்தமாக குரு இருக்குதுன்றதுனால அதுக்காக நான் 3ன்றதை சூஸ் பண்ணல. ஆனால் அந்த 5ஆம் இடம் புத்திரனுக்கு உரிய இடம்ன்றதுனால நான் அந்த 5ன்றதே நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அந்த இடத்துல. அதில் வந்து குழந்தை இதுன்றதுக்கு இதே தான். அது முருகர் அந்த வெத்தலை வைக்க வேண்டியது, அந்த உருண்டை 5 உருண்டையாக வச்சுக்க வேண்டியது, நெய் பிசைஞ்சு வெல்லத்தை குட்டி குட்டி உருண்டையாக ஒரு பாக்கு மாதிரி அதை வச்சுக்கணும். அதை 5 முறையாக வெவ்வேறு டைமில் இது பண்ணணும். அதை வாயில் வச்சுக்கிட்டு முருகரை பார்த்து வேண்டணும். குழந்தை வேணுன்றதை நல்ல குழந்தையாக, ஆரோக்கியமான குழந்தையாக, ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேண்டுமான்றதை வேண்டுங்க. தயவு செஞ்சு எல்லாரும் ஆண் குழந்தை வேணும், ஆண் குழந்தை வேணும், ஆண் குழந்தை வேணும்னு ஒவ்வொரு பீரியடில் பெண்கள் இப்போ மதுரை மீனாட்சி இந்த காலத்துலலாம் வந்து உங்களுக்கு பெண்கள் அரசாள்ற மாதிரி இருந்தது பாருங்கள் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு பீரியடில் வந்து உங்களுக்கு சிலது தான் சாதனை படைக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் அது ஒரு பெரிய விஷயம்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு அந்த ஆண் குழந்தை தான் வேணுன்ற இது பண்ணாதீங்க. பெண் குழந்தையை மகாலட்சுமியாக பாருங்கள். ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கும் எதுக்கும் சொல்கிறேன் நான். ஏன்னா அதையே தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்கிறது நான் சொல்கிறேன். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த குழந்தை வந்து முக்கியமாக அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு வேண்டதை விட அது ஆரோக்கியமான குழந்தையாக இருக்கணும், பரிபூர்ணத்துவ அப்படி வேண்டணும். எப்பவுமே குழந்தைக்கு வேண்டும் போது எப்படி வேண்டணும்னா, அதை நம்ம ஒன்று ஒன்றா சொன்னால் அது கேட்கறதுக்கே நல்லா இருக்காது. அதனால் ஆரோக்கியமானன்னா வேறு வகையான விஷயம் வந்துடும். பரிபூர்ணத்துவன்னா நான் சொல்கிற விஷயம் எல்லாமே கவர் ஆகும். அதை வேறு மாதிரி சொன்னால் நல்லா இருக்காது கேட்கறதுக்கு. அதனால தான் பரிபூர்ணத்துவ குழந்தையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கணும் எப்பவுமே. அந்த வேண்டுதல் முறை ரொம்ப முக்கியம் எப்பவுமே. அது குழந்தைக்கு நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே வாயில் வச்சுக்கணும், முழுங்கிட்டு இல்லை, வாயில் இருந்துக்கிட்டு அது மென்னா கூட தப்பில்லை. வாயில் மென்னுக்கிட்டே முருகரை பார்த்துக்கிட்டே பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த வெத்தலை அங்கே இருக்கணும். அந்த வெல்லமும் அந்த நெய்யும் அங்கே நெய் பிசைஞ்ச உருண்டை அங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வெத்தலை அவர்கிட்ட இருக்கணும். அந்த வெத்தலை அங்கே இருக்கணும். பிரபஞ்சமும் அவர் கூட லிங்க் ஆகி அதுக்கப்புறம் நம்ம வாய்க்கு வருது. அதுக்கப்புறம் நம்ம மனசில் வேண்டுற விஷயம் அவர்கிட்ட போய் சேரணும். அதுக்குள்ளே அந்த வெல்லமும் நெய்யும் முக்கியம். நிறைய விஷயத்துக்கு இந்த வெல்லமும் நெய்யும் வந்து நம்ம குலதெய்வ விஷயங்களாக இருக்கிறதா இருக்கட்டும், நம்ம பூர்வீக விஷயங்களோட கனெக்ட் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், மூதாதையார் சொத்துக்கள் விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது பித்ருதோஷ விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது குலதெய்வ விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய விஷயத்தில் இந்த வெல்லம் வந்து ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கும்.
நெய் வந்து செல்வத்துக்கு ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. உனக்கு குரு பகவான்ன்ற மாதிரி போயிடும் உங்களுக்கு நெய். ஆனால் வெல்லத்துக்கு உங்களுக்கு பலவிதமான விஷயங்கள் அதில் மிக்ஸ் ஆகியிருக்கு உங்களுக்கு. அதில் ஒரு இனிப்புன்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சுக்கிரனும் வந்துடும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு வெள்ளை சர்க்கரையை விட அந்த அந்த வெல்லத்துக்கு தான் நிறைய விஷயத்துக்கு நம்ம சக்கரை பொங்கல் பண்ணும்போது வெல்லம் போட்டு பண்ணுறோம் இல்லைங்களா? சக்கரை பொங்கல் தானே நிறைய நிவேதனமாக நம்ம வைக்கிறோம். அந்த வெல்லத்துக்கு நிறைய பவர் இருக்குது உங்களுக்கு. தீபாவளி சமயத்தில் நம்ம அதிரசம் வெல்லம் போட்டு பண்ணுறதுக்கு கூட அதுக்கு மகாலட்சுமி யோகமும் இருக்குது. அதே மாதிரி ஒரு திருப்தியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கும் அந்த வெல்லம் சம்மந்தப்படுதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதாச்சுங்களா? அதுக்கப்புறம் இந்த 3 6 4 செல்வத்துக்கு நீங்கள் இதே நீங்கள் வந்து உங்களுக்கு செல்வத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இது எது எல்லா அதுக்காக அத்தனை வெத்தலையும் சாப்பிட்றதில்ல. இப்போதைக்கு உங்களுக்கு உங்கள் வீட்டில் எது ரொம்ப முக்கியம் அதை பாருங்கள். நான் வெற்றிலை கல்யாணத்துக்கும் சாப்பிட்ருவேன், நான் குழந்தைக்கும் சாப்பிட்ருவேன், நான் செல்வத்துக்கும் சாப்பிட்ருவேன்றது வேணாம். அது நீங்கள் வேறு எதுக்கான சும்மா கூட மனசில் வேண்டிங்க, ஓகே. ஆனால் இப்போ எது பிரதானமாக இருக்குது அதுக்கு மட்டும் பண்ணுங்கள். இந்த எதிரி பகை வெள்ளன்ற விஷயத்துக்கு மட்டும் திங்கக்கிழமை சூரசம்ஹாரம் அன்னைக்கு அது 9 வெத்தலையாக வெவ்வேறு சமயத்தில் 9 வெத்தலை அது போட்டுக்கலாம். அதுக்கு அது வேணால் நீங்கள் அந்த திங்கக்கிழமை 9 வெத்தலையை அந்த எதிரி பகை வெல்லத்துக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதில் செவ்வாய்க்கிழமை முருகர் கல்யாணம் அன்றைக்கி இந்த நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த நாள்லேயும் யூஸ் பண்ணலாம். அதாவது திங்கள் செவ்வாய் 2 நாளுமே அது அப்படி யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் அந்த 7ஆம் நம்பரையும் யூஸ் பண்ணுவேன், 5ஆம் நம்பரையும் யூஸ் பண்ணுவேன், செல்வத்துக்கான விஷயமும் யூஸ் பண்ணுவேன். அது வேணாம். எது இப்போ இம்பார்ட்டண்ட் அது மட்டும் பண்ணுங்கள். 3 6 4 செல்வத்துக்கு நான் ஏன் சொல்லியிருக்கேன்னா, 3 வந்து குரு பகவான். குரு பகவான் செல்வத்துக்கு குழந்தைக்கு எல்லாத்துக்கும் அவர் முக்கியன்றது ஒரு காரணம் வருது. வியாழன்னா வைணவன்னா பெருமாளுன்னா குருன்னா மஞ்சள் கலருன்னா 3ன்னா இதெல்லாம் ஒன்றா வரும். அதில் சந்தனம் கூட, சந்தனம்னா அதெல்லாம் மஞ்சள் கூட, சந்தனம் மஞ்சள் 3ன்ற நம்பர், வியாழன் வைணவ வைஷ்ணவராய அப்படின்னு வரும்ல உங்களுக்கு. இதில் கிருஷ்ணருக்கு நம்ம ஃபுல்லாக ஒன்று சொல்லுவோமே, மகாபாரத இது சொல்லுவோமே, அது விஷ்ணு சஹஸ்ரநாமம் அது. அதை மாதிரி வந்து 6ன்றது வந்து சுக்கிரனுடைய நம்பர், சரிங்களா? ஆனால் அந்த 6ன்றது முருகன் கூடயும் கனெக்ட் ஆகுது, குபேரன் கூடயும் கனெக்ட் ஆகுது. குபேரனுடைய நம்பர் 6, முருகனுடைய நம்பர் 6. ஆனால் இதில் செல்வம்னு சொல்லாத இதில் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா கடன் பகை நோய். 6ன்றதுல உனக்கு நோய் இல்லாமல் இருந்தால் கூட அது செல்வம் இருக்கிற மாதிரி தான். நோய் இல்லாமல் ஒருத்தன் இருந்தானாவே அவன் செல்வத்துக்கு அதிபதி மாதிரி தான் இருப்பான். ஆரோக்கியமாக இருக்கிறதும் ஒரு காரணம். நோய் வந்து உங்கள் எந்த அளவுக்கு பணம் வந்தாலும் அந்த பணத்தை அந்த நோய் சுருட்டின்னு போயிடும். நீ எவ்வளோ பணம் உனக்கு கொட்டி கொட்டி வச்சாலும் அந்த நோய் வந்து அந்த பணத்தை உனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவுக்கோ இல்லை ஏதோ ஒரு செலவுக்கு ஓடி உழைக்க முடியாத மாதிரி ஆகிறதுனால அந்த பணத்தை காலி பண்ணிடும். உனக்கு நோய் இருந்துதானா இருக்கிற பணத்தை காலி பண்ணும். அதனால் உங்களுக்கு அது வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க. முருகன் 6ன்னு பார்க்கும்போது செல்வத்தையே குபேரனுக்கு 6, ஆனால் முருகனுக்கு 6. ஆனால் முருகனுடைய 6 எப்படி சொல்லியிருக்கோன்னா கடன் நோய் பகை அப்படி சொல்லியிருக்கும். அந்த பகை இல்லை, பகை கூட உங்களுக்கு செல்வ வளத்தை குறைக்கும். பகை செல்வ வளத்தை குறைக்குமா குறைக்காதா நீங்கள் சொல்லுங்களேன் கொஞ்சம் பார்க்கலாம்.
பகை செல்வ வளத்தை குறைக்குமா குறைக்காதா? பகைக்கும் செல்வ வளத்துக்கும் சம்மந்தம் இருக்குதா இல்லையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை இருக்குது, பகை இருக்குதுன்னா அந்த வீட்டில் இன்கம் அதிகமாக வரதுக்கு வழிக்குதா? அப்பா அம்மாவுக்கும் உங்களுக்கும் நிறைய சண்டைங்களும் போட்டியும் பிரச்சனை இருக்குதுன்னா உங்களுக்கு அந்த பகை வீட்டில் எப்போ பார் சண்டை பிரச்சனை இருக்குதுன்னா உங்களுக்கு செல்வம் வரத்துக்கு வழி இருக்குதா? அந்த பகை என்ன பண்ணுன்னா உங்களை அன்னாட வாழ்க்கையில் பொருளீட்டுற விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடோட பண்ண முடியாது. ஏதோ நானும் போனன்ற மாதிரி வேலைக்கு தான் போக முடியும். அந்த அடுத்தடுத்த கட்டத்தை பற்றியே நீங்கள் யோசிக்க முடியாது. அப்போது ஒரு பகை கூட ஒரு செல்வத்தை குறைக்கும், நோய் ஒரு செல்வத்தை குறைக்கும். அதே மாதிரி இதில் செல்வம்னு சொல்லாத கடன்ன்ற வார்த்தை மட்டும் வந்துடும். கடன் தீர்ற விஷயம், அதாவது கடனை உண்டாக்குதுன்னாலும் அது வந்து செல்வத்தோடு சம்மந்தப்பட்ட விஷயம்தான். அந்த கடன் இல்லாத மாதிரி பார்த்துக்கினா செல்வம் இருக்குதுன்னு செல்வத்தை வர வச்சிரும்னு அர்த்தம். அதை வேறு மாதிரி ஒரு ப்ராஸ்பெக்டிவில் சொல்லப்பட்டிருக்குது. கடன், நோய், பகை 6. முருகனுடைய செல்வத்தினுடைய ப்ராஸ்பெக்டிவ் வேறு மாதிரி டைமென்ஷனில் இருக்குது. அப்போது அந்த 6 முருகனுக்காக நம்ம சஷ்டி சமயத்தில் அது பண்ணுறோம். அந்த செல்வத்தை அதனால் அந்த செல்வம் என்ற மேட்டரில் அந்த 6 நம்ம கொண்டு வந்துடுறோம். அதே சமயத்தில் அது முருகனுக்குரிய விஷயமா இருக்குது. 4ன்றது வந்து கேது, சாரி ராகு. 4ன்றது ராகுன்னு வருது உங்களுக்கு. இப்போது நீங்கள் இதை எப்படி பண்ணலான்னா 3 வெத்தலையோ 6 வெத்தலையோ யூஸ் பண்ணலாம். அதுவும் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு வேலையே ஒரே சேம் வேலையில் 3 வெத்தலையை யூஸ் பண்ணி 3 வெத்தலையை ஒரே மிட்டாக யூஸ் பண்ணிடணும். ஆனால் அதுக்காக வேண்டி 6 வெத்தலையை ஒரே மிட்டாக யூஸ் பண்ண முடியாது, 4 வெத்தலையை ஒரே மிட்டாக யூஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு அவ்வளோ வெத்தலையை ஒன்றா போட முடியாது. 3 வெத்தலைன்னா நீ போட்டுடலாம் ஒன்றா, அது ஒன்றும் பெருசாக இது பண்ணாது உனக்கு. அதனால் 3 வெத்தலையை ஒன்றா போட்டுட்டு மற்ற சமயத்தில் அந்த 6ன்ற நம்பரை ஏதாவது 2 மட்டும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று 3 6 இல்லை 6 4 ஆக மொத்தத்தில் 3ஐயும் 6ஐயும் கட்டாயம் யூஸ் பண்ணி ஆகணும். நீ 4 வந்து கூட தான் நீ எது கூடாவது யூஸ் பண்ணணும். 4 வந்து 3 கூடவோ அல்லது 6 கூடவோ யூஸ் பண்ணணும். அதை நீ வந்து 3 மட்டும் நீ ஒன்றா சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி அந்த 6 நீ யூஸ் பண்ணி 4 யூஸ் பண்ண போகிறேன்னா தனித்தனியாக தான் நீ அதை போட்டுட்டு வரணும். அந்த 6 முறையும் தனித்தனியாக போட்டுட்டு வந்து அந்த 4 வேணால் ஏதாவது ஒரு வேலையாக வந்து போட்டுடலாம். அது வந்து நீங்கள் அந்த 3 6 4 காம்பினேஷனாக யூஸ் பண்ணணும். அதுக்காக 3 6 4 மொத்தத்தையுமே யூஸ் பண்ண வேணாம், அதுவும் சொல்லிடுறேன். அதே மாதிரி 4 மட்டுமே யூஸ் பண்ணவும் வேணாம் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். ராகுவும் உங்களுக்கு அந்த செல்வத்துக்கும் ஒரு பெரிய விஷயங்கள், ஒரு செல்வம்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு பெருசான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ராகு இருக்குது. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து டிரைவர் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் இருக்குது. இப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்க, அந்த சமயம் பார்த்து ஏதோ ஒரு ஆட்டோ டிரைவரோ ஒரு கார் டிரைவரோ ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வண்டியில் போகிறீங்க, இந்த வெத்தலை யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, அந்த அவர் வந்து கொஞ்சம் போட்டு கொடுக்க சொல்லி கேட்குறாரு, இன்னொரு 20 ரூபா போட்டு கொடுக்க சொல்லி கேட்குறாரு, கொடுத்துடணும். அன்றைக்கி வந்து நம்ம செல்வ சம்மந்தமாக வேண்டுதல் இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாகவே ஒரு விஷயம் வருது. எப்போ டிரைவரை பார்த்தாலும், எப்போ வண்டியில் டிரான்ஸ்போர்ட் வண்டிங்க, லாரிங்க, பஸ்ஸுங்க, எந்த ஒரு ஊர்தியை நீங்கள் பார்க்கும் பொழுதும் அது ராகு அப்படின்றது ஞாபகம் உங்களுக்கு வரணும். அது மேலே இருக்கிற எழுத்துக்கள், அது வாழ்க வளமுடன் இருக்கட்டும் அல்லது ஏதான ஒரு சாமி இருக்கட்டும், அந்த ராகுவை சேர்த்து நீங்கள் அதை மனசுக்குள்ளேயே அது ஒரு வழிபாடாக யோசித்துக்கணும். ஏதோ ஒரு முக்கியமான வேண்டுதல் இருந்தால் ராகுன்றது யோசித்து பண்ணணும். முடிஞ்ச சமயத்தில் உங்களால் முடிஞ்ச உதவி அதுக்கு சம்மந்தமாக ஏதோ ஒன்று இருக்குதா அப்படின்றது பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு அது ராகுன்றது மூலமாக நீங்கள் ஒரு செல்வத்தை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு வழிகாட்டுறது, ஒருத்தர் ரூட் கேட்டால் சொல்கிறது, இல்லை ஒருத்தர் ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்தர் இடத்துக்கு போகிறதுக்கு அவருக்கு பொருளுதவியே தேவைப்படுது, அதை நீங்கள் பண்ணுறீங்கன்னும் போதுன்னா என்ன ஆகும்னா, ராகு மூலமாக செல்வம் வர்றது அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா ராகுன்னா பெருசு எப்பவுமே. அதனால் அது பிரம்மாண்டமான ஒரு செல்வமாகவும் அது பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாகவும் இருக்குன்றதுனால அப்படி இந்த கர்மா போகணும், உங்களுக்கு வந்து செய்கிற பாவங்கள் போகணும், அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ளூ யூனிஃபார்ம் போட்டவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது, சனி தோஷம் போகணும், கர்ம வினைகள் போகணுன்னா அது எப்படி இருக்கும்னா, ஒரு டெய்லருக்கு இது பண்ணுறது, இல்லைன்னா ஒரு ப்ளூ யூனிஃபார்ம் போட்டவங்க, வாட்ச்மேனுங்க, அந்த ரோட்டில் அந்த குப்பை இது வண்டி ஓட்டிக்கிட்டு வராங்களே அவங்க, அந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டது, இடைநிலை வேலை செய்ய போகிறவங்க, கடைநிலை வேலை பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவி கொடுக்குறதுன்றது. ஆனால் இதில் அந்த வித்தியாசமாக டிரைவர் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது விஷயம் வந்து ராகுன்றதில் போகும். அந்த ராகுன்றது மூலமாக வர விஷயம் பிரம்மாண்டமாக இருக்கும்ன்றதுனால அது செல்வம்ன்ற விஷயத்துக்கு அதை நான் சொன்னேன் உங்களுக்கு. ஆனால் அந்த வெல்லம் நெய் சேர்த்து உருட்டி வச்சுக்கணும் முன்னாடியே, நீங்கள் வேற எங்கன்னா அது ஒரு மூடி போட்டு வச்சுக்கணும், அது பண்ணணும். இப்போ செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதிரி பகை வெல்றதுக்கோ இல்லை திருஷ்டி பொறாமை அந்த மாதிரி விஷயங்களுக்கு இருந்ததுன்னா 9 வெத்தலையை அங்கே வச்சுக்கிட்டு முதல்லயே முருகர்கிட்ட வச்சுடணும். எடுத்துன்னு போயிட்டு கொஞ்ச நேரம் இருக்கணும் அவர் பக்கத்தில். அதுக்கப்புறமா அதை 9 வேளையாக, அது 2 மணி நேரம் 2 மணி நேரம் கேப்போ 3 மணி நேரம் கேப்போ வச்சு நீங்கள் ரொம்ப ஸ்டார்ட் பண்ணிடணும். ஆனால் குளிச்சுட்டு பண்ணிவிட்டு அதே தான், அதே வெல்லம் நெய் கலந்த குட்டி உருண்டை தான் ஒவ்வொரு வெத்தலைக்கு ஒரு உருண்டை வச்சு வாயில் வச்சு மென்னுக்கிட்டே நீங்கள் எதை வந்து எதிரின்னு நினைக்கிறீங்க, எதை பகைன்னு நினைக்கிறீங்க, எது ஜலசா யாருடைய கண்ணோ பட்டிருக்குதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்களுடைய பகை தான் அவங்க தான் எப்போவுமே ஜலசாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா, அதை வச்சு நீங்கள் அந்த 9 வெத்தலைகளை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மறுநாள் நான் சொன்ன விஷயத்தில் எதனா ஒன்றுத்து நீங்கள் ஏன் மறுபடியும் மறுநாளைக்கு அந்த செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுக்கு நான் சொன்ன அந்த விஷயங்கள், கல்யாணம், குடும்ப வாழ்க்கை, குழந்தை செல்வம், அந்த 3 விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எது இப்போ பிரதானமாகுதோ அதையும் கூட மறுநாள் கூட பண்ணிக்கலாம் அப்படின்றத இது ஒரு முக்கியமான பரிகாரம்ன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த வெத்தலை, வெல்லம், அந்த நெய், இது 3மே அவ்வளவு அற்புதமான விஷயம். அது அது குபேரனால் எனக்கு சொல்லப்பட்ட விஷயம். அது அது முருகனால் இன்றைக்கி அதை நீ இன்றைக்கி சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னதுனால சொன்னேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.